நிறையா பேர் இடியப்ப ரெசிபி கேட்டீங்க. நான் செய்கிற இடியப்ப ரெசிபி எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க. அதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு. அதில் தேவைக்கு தக்கன உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக சுடு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதித்த தண்ணியை இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்குவோம். கெட்டியான பக்குவத்துக்கு இவ்வளோ தண்ணி தேவைப்படாது, தேவைப்படுற தண்ணி மட்டும் ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி மள மளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம அந்த தண்ணியை இதில் ஊற்றி தேவைக்கு தக்கன நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை வேக வைக்கிறதுக்கு தண்ணியை காய வைக்கிறேங்க. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்க, நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் இருந்தால் ஒரு பவுலில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த பாத்திரத்தில் இப்படி வேக வச்சுருவேன். இதில் புளிஞ்சு விட்ருவேன், இதில் வேக வச்சு விட்ருவேங்க. நிறையா செஞ்சுக்கலாம். அதுக்காக நான் இந்த பாத்திரத்தை எடுத்துக்குவேன். வாங்க அதை நம்ம பிசைஞ்சிருவோமா? தண்ணி காயட்டும், இதை நம்ம பிசைஞ்சிருவோம். மாவை இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் இப்படி ஒட்டாமல் இருக்குது ஒன்றோட ஒன்றான்னு. இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இன்னும் நம்ம இதை இடியப்ப கட்டையில் வச்சு புளிஞ்சு எடுத்துக்குவோம். வாங்க, பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புளிஞ்சிருக்கேன். 5 பீஸ் ஆகிட்டு புளிஞ்சிருக்கேங்க. அப்படி மொத்தமாக புளிய மாட்டேன், சின்ன சின்னதாக அந்த இட்லி மாதிரி 5 பொசிஷனுக்கு புளிஞ்சிருக்கேன். இப்போ 5 இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் வச்சுக்கிறேங்க. நம்ம தேங்காய் திருகி போட்டு அப்படியே ஜீனி போட்டு கொடுப்போம். அது பசங்களுக்கு, எங்கள் வீட்டு பசங்களுக்கு பிடிக்காது. அப்போ என்ன பண்ணுவானுங்க இதுங்க, அது இது தேங்காய் இப்படி வேக வச்சுட்டா கொஞ்சம் அவங்களுக்கு அந்த நெஞ்ச கரிக்கிற மாதிரி இருக்காது. அதனால நான் தேங்காயை வேக வச்சுருவேன். இதோட சேர்த்து முத்துக்கு தேங்காயை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே தேங்காய் ஜீனி போட்டுக்கலாம். நான் இது எடுத்தாலும் தேங்காய் பாலும் செஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சுருவோம். ஒரு அடப்பு போட்டு வேக வச்சுருவோம். அது வேகட்டும். இனி அடுத்த ஈடுக்கு நம்ம ரெடி பண்ணிடுவோம். இடியப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு கடலைக்கறி, தேங்காய் பால், டீ. எப்படி சொல்லலாம், தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம், கடலைக்கறி ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீட்டு லஞ்ச் ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா முட்டை பொரிச்சது. சின்னவனுக்கு பொரிச்சா தான் பிடிக்கும், அவிச்சது பிடிக்காது. பெரியவனுக்கு அவிச்சது தான் பிடிக்கும். ஸோ பெரியவனுக்கு அவிச்சு வச்சுட்டேன். பீன்ஸு பொரியல், சாதங்க. இது போதும் தம்பிங்களுக்கு. குழம்பு கொண்டு போக மாட்டானுங்க. குழம்பு இஷ்டம் இல்லை. 2 பேருக்குமே குழம்பு வேண்டான்ருவானுங்க. பொரியல் மட்டும் கம்பல்சரி வேணும், 2 பொரியல். அதனால் பீன்ஸும் முட்டையும் கொடுத்துருக்கேன். இவனுக்கு முட்டை பொரிச்சிருக்கேன், அவனுக்கு முட்டை அவிச்சிருக்கேன். இதாங்க மத்தியானத்துக்கு சாப்பாடு. காலையிலக்கு உங்களுக்கு தான் தெரியுமே, தேங்காய் பால், கடலைக்கறி. கடலைக்கறி இங்கே நிறையா இருக்குது. நான் தம்பிக்கு எடுத்து அந்த இதில் இப்போ என்ன சின்னவன் சாப்பிட்றதுக்காக மறுபடியும் எடுக்க வேண்டாமே நான் அங்கனே வச்சுருக்கேன். இடியாப்பம் அதான் காலை டிஃபன். மணி பார்த்தீங்கன்னா 8:35 ஆக போகுது. எல்லா வேலையும் கிளியராக முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி 5 மினிட் லேட் ஆயிடுச்சு. வெங்காயம் நறுக்கி போட்டாச்சு. நமக்கு கூழை குடிச்சிருவோமா? டா டா இங்கேறா. என்ன நீ கேமரா தூக்குறேன்னு சொன்னோடனே போயிருவியாங்கிட்டே. இங்கே பாரு, இங்கிட்டு பாரு, நிமிந்து பாரு. ஆஹா, மண்டக்காரம் பிடிச்சவனே.
யார?
உங்களை சொல்லுவேன் தங்கம். கதவை அடைங்க, கதவை அடங்கிடி தங்கம்.
நீ நல்லா நீ நல்லா.
ஆ அப்போ பார்த்தா கொஞ்சம் கிளியராக இருக்குது.
ம்.
ஆ வாங்கங்க, எனக்கு கேப்பக்கூழுங்க. நான் இப்போ கொஞ்ச நாளாக அந்த கேப்பக்கூழ்லேயே போகுது. சின்ன கப்பில் தாங்க குடிப்பேன். இந்த மாதிரி சின்ன கப்.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப சின்ன கப்பா தான் இருக்குது. இவ்வளவு சின்ன கப்பு உலகத்துல பாத்திருக்க முடியாது நீங்க யாரும்.
ஆமாம், ஒரு கப்பு குடித்தா போதும், போதும்.
ஆமா, போதும்.
சாயந்தரம் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். ஊறிக்கிட்டு அது வாடு தம்பிக்கு.
இது தம்பிக்கு. நமக்கு ஐட்டம் எங்க?
இந்த எடுத்துகிட்டு வரண்டி தாங்க. அது தேங்காய் பாலடி, கடலைக்கறி.
தேங்காய் பால், அப்புறம் குழம்பு வச்சிருக்கிறது புட்டா?
புட்டு இல்லை, பயப்படாதீங்க, இடியப்பம் தான் வச்சுருக்கேன்.
இடியாப்பமா?
ஆ ஜீனி வேணும்னாலும் போட்டுக்கோங்க, இல்லை தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டாலும் போதும் உங்களுக்கு.
Right right right, okay okay. அது எதையாச்சும் ஊத்தி சாப்பிட்டுக்கோ, இடியாப்பம் தானே, புட்டு இல்ல இல்ல.
இடியப்பம் தான், புட்டெல்லாம் கிடையாது, பயப்படாதீங்க.
Right right, okay okay okay.
நாளைக்கு புட்டு தான்.
ம்,
இன்னைக்கு தப்பிச்சுக்கோங்க.
இன்னைக்கு முதல்ல சந்தோஷமா சாப்பிட்டுக்கிறேன், சரியா?
ஆ ஆ சரி சரி, நான் எடுத்துகிட்டு வந்துட்டு பேசுவோம்.
ஓகே ஓகே. நான் எடுத்துட்டு வந்துட்டு பேசுவோம். நிறைய பேரு காலையில எந்திரிச்சோடனே குட் மார்னிங் மெசேஜ் போட்டிருந்தாங்களா, அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், ரைட்டு ரைட்டு.
அதுக்காக ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நான். ஓகேவா? காலையில எந்திரிச்சு இருந்து நாய்க்குட்டிகளுக்கு என்ன வேணும் என்ன வேணும் என்னடா தங்கம் வேணும்னு கேக்குறீங்க. இங்க ஒரு உட்காந்துருக்கனே, ஒரு கிளாஸ் காப்பியை கொண்டு வந்து கொடுப்போம்னு கொடுத்துருக்கிறியா?
தங்க டைனிங் டேபிளுக்கு இப்போத்தே வந்துச்சு. இதுக்கு முன்னாடி தங்கம் வரல.
ம்.
தங்கத்தோட வேலைகள்லாம் முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட்டு. அதனால தங்கம் வந்ததுக்கப்புறம் தான் என்னடி சாமி வேணும், என்னடி தங்கம் வேணும், புட்டு வேணுமா, நூல் புட்டு வேணுமா அப்படின்னு கேட்குறது.
ஐயோ, சே.
அல்லா விண்ணா.
ம்.
சின்னவங்க கேமரா தூக்கணுன்னே வரவே இல்லையா பாத்ரூம் போட்டு?
சின்ன வேண்டாம். நாயில இருந்து அம்புட்டு கேமரா தூக்கணும்னு ஓடத்தாம செய்யுதுங்க, தெரிச்சு ஓடுதுங்க.
உங்களை தவிர எல்லாம் உங்களை தவிர பயந்து ஓடிடுதுங்க. நீங்கள் வழி இல்லாமல் உட்காந்துருக்கியா?
என்ன பண்ண,
அதே உண்மை என்ன அல்ல விண்ண.
வேற வழி இல்லாம உட்காந்துருக்கப்பா.
ரைட்டு, சரி எடுத்துகிட்டு வரேங்க.
ம், எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
பார்த்துருப்பீங்க இடியப்பம் எப்படி இருக்குன்னு. அதில் எதாவது குறபாடு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச இடியப்பத்தை நான் செஞ்சு உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. நிறைய பேர் கேட்டீங்க, அவங்களுக்காக நான் செஞ்சு போட்டேன். ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.